வணக்கம். ராமருடன் சீதையும் லக்ஷ்மணனும் வனவாசம் செல்ல தீர்மானித்தனர். பெரும் போராட்டத்துக்குப் பின்பு தன்னுடன் சீதையும் லக்ஷ்மணனும் வர ராமர் சம்மதித்தார். ராமர் லக்ஷ்மணனிடம் நீ சென்று உனக்கு வேண்டியவர்கள் அனைவரிடமும் விடை பெற்று வா. ஜனகரிடம் வருணன் ஒப்படைத்த இரண்டு தெய்வீக வில்கள் மற்றும் துளைக்க முடியாத இரண்டு கேடயங்கள், தீர்ந்து போகாத அம்புகளை தாங்குகிற இரண்டு அம்பாரத் துணிகள், ஒளிவீசும் இரண்டு கத்திகள் ஆகியவை நமது ஆச்சாரியார் வசிஷ்ட முனிவரிடம் கொடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் எடுத்துக் கொண்டு எல்லோரிடமும் விடைபெற்று விரைவில் வா. ராமர் கூறியபடி லக்ஷ்மணன் செய்து முடிக்க திரும்பிய பிறகு தான தர்மங்களை செய்வதில் ராமர் முனைந்தார். வசிஷ்டரின் மகனாகிய சுயங்கர் மேலும் பல அந்தணர்கள், செல்வந்தர்கள் அல்லாதவர்கள், ஊழியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் பெரும் செல்வங்களை ராமர் வாரி வழங்கினார். கௌசல்யையின் புரோகிதருக்கும் தேரோட்டிக்கும் பெரும் செல்வங்களை அளித்தார். வசதி இல்லாதவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்தார். இந்த நேரத்தில் திரிஜதர் என்ற அந்தணர் ராமரை வந்து அணுகினார். பெரும் வறுமையில் வாடிய அவர் தன் மனைவியினால் உந்தப்பட்டு ராமரிடம் யாசகம் கேட்பதற்காக வந்தார். இடுப்பில் கிழிந்து போன ஒரு துணியை மட்டுமே அணிந்து ராமரின் அரண்மனைக்கு வந்த அவருடைய முகத்தில் வீசிய ஒளியை பார்த்து காவலர்கள் அவருக்கு வழிவிட்டனர். ராமரை அணுகிய அவர் எனக்கு பல குழந்தைகள் இருக்கின்றன. என்னுடைய வறுமையினால் அவை வாடுகின்றன. நிகரற்ற வீரனே, என் மீது கருணை காட்டு என்று கேட்டுக் கொண்டார். ராமர் சிரித்துக் கொண்டே ஆயிரக்கணக்கான பசுக்கள் இங்கே இருக்கின்றன. உங்கள் கையில் வைத்திருக்கும் கழியை உங்களால் முடிந்த மட்டும் பலமாக தூக்கி எறியுங்கள். அது எத்தனை பசுக்களை தாண்டி விழுகிறதோ அத்தனை பசுக்களும் உமக்கே சொந்தம் என்றார். இதைக் கேட்ட அந்த ஏழை அந்தணர் இடுப்பில் இருந்த துணியை வரிந்து கட்டிக் கொண்டு பெரும் ஆர்வத்துடன் கழியை தூக்கி எறிந்தார். அந்த கழி சரயு நதிக் கரையை தாண்டி பல்லாயிரக்கணக்கான பசுக்களை கடந்து ஒரு காளையின் அருகே விழுந்தது. அத்தனை பசுக்களையும் திரிஜரின் ஆசிரமத்துக்கு ஓட்டிச் செல்லுமாறு கட்டளையிட்ட ராமர் அவரை கட்டி அணைத்துக் கொண்டு உங்களை கழியை தூக்கி எறியுமாறு நான் சொன்னதை நீங்கள் தவறாக எடுத்துக் கொண்டு விட வேண்டாம். விரதங்களின் மேன்மையால் நீங்கள் அடைந்திருக்கும் பலம் எத்தகையது என்பதை எல்லோரும் உணர்வதற்காகத்தான் உங்களுக்கு இந்த பரீட்சையை நான் வைத்தேன். உங்களுக்கு வேறு என்ன தேவையோ அதையும் பெற்றுச் செல்லுங்கள். தயக்கம் வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார். திரிஜர் பெரும் மகிழ்வு கொண்டவராக ராமருக்கு புகழ், பலம், அன்பு, இன்பம் எல்லாம் பெருக வேண்டும் என ஆசிர்வதித்து விடை பெற்றார். தேவையிருந்த ஒரு மனிதன் தான் திருப்தி அடைகிற அளவுக்கு தானத்தை பெற்றுச் செல்லவில்லை என்று கூற முடியாதபடி தான தர்மங்களை ராமர் செய்து முடித்து சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர தசரத மன்னரை காணப் புறப்பட்டார். இவர்கள் மூவரும் நடந்து செல்லும் காட்சியை பெரும் துக்கத்தோடு மக்கள் கூட்டம் பார்த்தது.
தெருவில் நிற்க இடம் கிடைக்காதவர்கள் ஏழு மாடிக் கட்டிடங்களின் உப்பரிகையில் நின்று கொண்டு இந்தக் காட்சியைப் பார்த்தனர். அந்த மக்கள் கூட்டத்தில் பலர் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, ரதங்கள் ஆகியவை பின் தொடர பவனி வந்த ராமர் இப்பொழுது ஒரு பாதுகாவலன் கூட இல்லாமல் சீதையும் லக்ஷ்மணனும் மட்டும் பின்தொடர நடந்து செல்கிற இந்தக் காட்சியைக் காண சகிக்கவில்லை. தந்தை சொல்லை மீறுவதில்லை என்ற நற்குணம் பொருந்திய காரணத்தினால் அரசின் சிறப்புகளை எல்லாம் உதறி எறிந்து செல்கிறார் அவர். இதுவரை தேவதைகளும் பார்க்க அஞ்சிய சீதை இப்பொழுது எல்லா மக்களும் பார்க்கும் வகையில் தெருவில் நடந்து செல்கிறார். சந்தனக் குழம்பினால் மட்டுமே தொடத் தகுந்த அவளுடைய மேனி இனி வெயிலிலும் மழையிலும் கிடக்கப் போகிறது. தன்னுடைய மேன்மையான மகனை காட்டுக்கு அனுப்ப நிச்சயித்த தசரதரை ஏதோ துர்தேவதைகள் பீடித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்படி ஒரு காரியத்தை ஒரு மனிதன் செய்வாரா? நற்குணமே இல்லாத மகனைக் கூட ஒரு தந்தை இப்படி துரத்த மாட்டார். அப்படியிருக்க கருணை, தயை, கல்வி, இந்திரியங்கள் வென்ற தன்மை, சாந்தம் ஆகிய நற்குணங்களையெல்லாம் இருப்பிடமாகிய ராமரை இப்படி காட்டுக்கு அனுப்புவதா? ராமருக்கு அளிக்கப்பட்ட இந்த துன்பம் இப்பொழுது உலகையே வாட்டுகிறது. ஒரு மரத்தின் வேரை வெட்டினால் மலர்களோடும் பழங்களோடும் அந்த மரமே சாய்வது போல் ராமர் பெற்ற துன்பம் மனித குலத்தையே வாட்டுகிறது. மனித குலத்தின் வேர் அவர். நம்மைப் போன்ற மற்ற மனிதர்கள் எல்லோரும் பூக்கள், பழங்கள், இலைகள். ஆகையினால் லக்ஷ்மணன் செய்வது போல நாமும் ராமரை பின்தொடர்ந்து சென்று விடுவோம். நமது வீடுகள், தோட்டங்கள், நிலங்கள் எல்லாவற்றையும் துறந்து ராமரை பின்தொடர்ந்து சென்று அவருடைய இன்ப துன்பத்தில் நாமும் பங்கு பெறுவோம். இங்கே இருப்பதை கைகேயி அனுபவிக்கட்டும். நம்மால் மட்டும் அல்ல, தெய்வங்களாலும் கைவிடப்பட்ட வீடுகளையும் பொந்துகளிலிருந்து வெளியே வந்து எலிக் கூட்டங்கள் தாறுமாறாக ஓடுகிற மாளிகையையும் உடைந்த பாத்திரங்கள், சுத்தப்படுத்தப்படாத கூடங்கள் போன்றவற்றைக் கொண்ட பாழடைந்த இடங்களையும் கைகேயி நன்றாக அனுபவித்து மகிழட்டும். நம்மால் விடப்படுகிற இந்த அயோத்தி காடாக மாறட்டும். நம்மால் பின்தொடரப்பட்டு ராமர் அடைகின்ற காடு அழகான நகரமாக மாறட்டும். கைகேயியும் அவளுடைய மகனும் வாழப்போகிற இந்த நகரத்தில் கொடிய விலங்குகள் உலவித் திரியட்டும். நாம் ராமருடன் காட்டில் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டார்கள். மக்கள் பேசிய இந்த பேச்சுக்கள் எல்லாம் ராமர் காதில் விழுந்தாலும் அவரிடம் ஒரு துளி சலனமும் ஏற்படவில்லை. யானையின் நடை போன்ற கம்பீரமான நடை நடந்து தந்தையைக் காண்பதற்காக கைகேயியின் மாளிகையை அவர் அடைந்தார். அங்கே சுமந்திரரைக் கண்ட ராமர் தான் வந்திருக்கும் செய்தியை தன்னுடைய தந்தைக்கு தெரிவிக்குமாறு அவரிடம் கேட்டுக் கொண்டார். கிரகணத்தினால் பீடிக்கப்பட்டிருந்த சூரியன் போலவும் சாம்பலினால் மூடப்பட்ட தீ போலவும் தண்ணீரில்லாமல் வறண்டுவிட்ட நீர்நிலை போலவும் காட்சி அளித்த தசரத மன்னரை அணுகி சுமந்திரர் ராமரின் வருகையை அறிவித்தார். தான தர்மங்களை செய்து முடித்துவிட்ட உமது மேன்மைக்குரிய மகன் வாயிலில் வந்து காத்திருக்கிறார். சூரியனை சுற்றி கிரகங்கள் இருப்பது போல் நற்குணங்களால் சூழப்பட்ட ராமர் காட்டுக்கு செல்வதற்கு முன்பு உங்களை காண விரும்புகிறார். தசரத மன்னர் தன்னுடைய மனைவிகளையும் அங்கே அழைத்து வருமாறு சுமந்திரரிடம் கூறிவிட்டு ராமரையும் அழைத்து வர சொன்னார். மனைவிமார்கள் வந்து சேர்ந்த பிறகு தன்னை காண்பதற்காக கூப்பிய கரங்களுடன் வருகிற ராமரை பார்த்தவுடன் தசரதர் தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்து ராமரை நோக்கி ஓடினார். ஆனால் ராமரை அடைவதற்கு முன்பாகவே துக்கம் தாள முடியாமல் தரையில் விழுந்தார். ராமரும் லக்ஷ்மணனும் அவரை தூக்கி அமர்த்தினார்கள். அரண்மனை முழுவதிலும் பெண்களின் ராமா ராமா என்ற கூக்குரல் கலந்த அழுகை ஒலித்தது. ஆசனத்தில் அமர்த்தப்பட்ட தசரதரை பார்த்து ராமர் பேசத் தொடங்கினார். எங்கள் அனைவருக்கும் எஜமானராகிய மன்னரே, நான் விடை பெறுகிறேன். என்னை ஆசிர்வதிக்க கோருகிறேன். அதேபோல் லக்ஷ்மணனுக்கும் சீதைக்கும் ஆசி கூறி அவர்களுக்கும் விடையளியுங்கள். நான் எவ்வளவோ தடுத்தும் கூட அவர்கள் என்னுடன் காட்டுக்கு வர தீர்மானித்து விட்டார்கள். தவ வாழ்க்கையை மேற்கொள்ள விரும்பிய தன் மகன்களுக்கு பிரம்மதேவர் விடை கொடுத்து அனுப்பியது போல் எங்கள் மூவரையும் வாழ்த்தி அனுப்பி வையுங்கள். வைத்த கண் வாங்காமல் ராமரையே பார்த்து கொண்டிருந்த தசரதர், கைகேயிக்கு கொடுத்த இரண்டு வரங்களினால் என்னுடைய சுதந்திரத்தை நான் இழந்தேன். ரகுவம்ச திலகமே ராமா, என்னை சிறையெடுத்து இந்த ராஜ்யத்தை கைப்பற்றி மன்னனாக முடிசூட்டிக்கொள் என்று கூறி கதறினார். ராமர், இன்னும் ஆயிரம் ஆண்டு காலம் நீங்களே அரசராக இருந்து ஆட்சி புரிய வேண்டும். எனக்கு ராஜ்யத்தின் மீது ஆசை இல்லை. பதினான்கு வருட காலம் காட்டில் வாழ்ந்து உங்களுடைய வார்த்தையும் என்னுடைய கடமையும் நான் காப்பாற்றுவதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று உங்கள் காலை பிடித்து கொண்டு கேட்கிறேன் என்று பணிவுடன் கூறினார். இந்த நிலையிலும் கூட கைகேயினால் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தப்பட்ட தசரதர் ராமருக்கு விடை கொடுக்கிற வகையில் பேசத் தொடங்கினார். சலனமில்லாத மனதுடன் சென்று வா. உன்னை மீண்டும் அயோத்திக்கு மகிழ்ச்சியுடன் கொண்டு வந்து சேர்க்கிற வகையில் உன்னுடைய பயணம் மங்களகரமானதாக அமையட்டும். சத்தியம் தவறாத நீ உன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. ஆனால் நீ இன்றைய தினமே புறப்பட்டு விடாதே. இன்றைய இரவை மட்டுமாவது என்னுடன் சேர்ந்து கழிப்பாயாக. இன்னும் ஒரே ஒரு நாளாவது உன்னை பார்த்து கொண்டு நான் மகிழ்ச்சியோடு இருந்து விடுகிறேன். அடுத்த நாள் காலையில் நீ போய்விடலாம். என்னுடைய திருப்திக்காக நீ காட்டுக்கு போவதாக நினைத்து விடாதே. சத்தியமாக சொல்கிறேன், நீ காடு போவதில் எனக்கு துளியும் விருப்பமில்லை. நீரு பூத்த நெருப்பு போல் இருந்து வந்த கைகேயினால் விளைந்த வினை இது. என்னுடைய வார்த்தையை காப்பாற்றுவதற்காக நீ இந்த கொடுமையை ஏற்பது என் மனதை பெரிதும் வாட்டுகிறது. ராமர் சொன்னார், இன்றைய தினம் இங்கு தங்கி இன்பம் அனுபவித்து விட்டால் நாளைய தினம் இந்த இன்பத்தை எங்கே காண்பது? எல்லாவற்றையும் துறந்து இன்றே நான் போவதுதான் முறையாகும். நான் உடனடியாக காட்டுக்கு சென்றால்தான் கைகேயி தேவியார் உங்களிடமிருந்து பெற்ற வரம் காப்பாற்றப்பட்டதாகும். அதுதான் உங்கள் பெருமைக்கு உகந்தது. அரசுரிமை, சுகமான வாழ்க்கை, மனதிற்கு உகந்ததை அனுபவிப்பது போன்றவற்றை விட உங்கள் வார்த்தையை மெய்ப்பிப்பதே எனக்கு பெரும் திருப்தி தரும். உங்கள் துன்பத்தை அகற்றுங்கள். கண்ணீர் சிந்தாதீர்கள். காட்டுக்கு போ என்பது கைகேயி தேவியார் இட்ட ஆணை. போய்க் கொண்டே இருக்கிறேன் என்பது நான் உரைத்த பதில். என் வார்த்தையை நான் காப்பாற்ற வழி செய்யுங்கள். காட்டு வாழ்க்கையில் ஒரு கஷ்டமும் இல்லாமல் நான் முடித்து விடுகிறேன். நீங்கள் சம்பாதித்த நற்பெருமையின் மீது ஆணை, உங்கள் மூலம் நான் பெற்றுள்ள சிறப்பின் மீது ஆணை, உங்கள் வார்த்தை பொய்யாகப் போவதில்லை. நான் இப்போதே காடு செல்கிறேன். பரதன் இந்த நாட்டை ஆளட்டும். உங்கள் துன்பம் அகலட்டும். உங்கள் மனம் நிம்மதியை எய்தட்டும். இப்படி ராமர் பேசியவுடன் அவரை கட்டி அணைத்த தசரதர் மூர்ச்சித்து விழுந்து உயிரற்ற சடலம் போல் ஆனார். கைகேயியைத் தவிர சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் கதறி அழுதார்கள். இந்தக் காட்சியைப் பார்த்த தசரதரின் தேரோட்டியும் மந்திரியுமான சுமந்திரரை கட்டுக்கடங்காத கோபம் ஆட்கொண்டது. ஒரு கையால் மற்றொரு கையை அழுத்தி முறுக்கினார். பல்லைக் கடித்தார். ஓங்கி தலையில் அடித்துக் கொண்டார். கண்கள் சிவக்க, துயரம் பொங்கி வழிய அம்புகளால் துளைப்பது போன்ற வார்த்தைகளை கைகேயியைப் பார்த்துப் பேசினார். தேவி, செய்யத்தகாத காரியம் என்று ஒன்றுமே உங்களுக்குக் கிடையாது போல் இருக்கிறது. இந்த பூமிக்கே அதிபதியும் உங்களுக்குக் கணவருமாகிய தசரதரையே விட்டொழித்து விட முனைந்து விட்டீர். கணவரின் உயிரைப் பறிப்பவராக உங்களை நான் பார்க்கிறேன். குலத்தையே வேரோடு நாசம் செய்பவராக உங்களை நான் காண்கிறேன். மலைபோல் அசையாது நிற்பவரும் கடல் போல் மகத்தானவரும் இந்திரனாலும் வெல்ல முடியாதவருமான தசரத மன்னரை நீங்கள் துன்புறுத்தியுள்ள செயல் மிகக் கொடுமையானது. சுமந்திரர் மேலும் தொடர்ந்தார். மூத்த மகனே அரசுரிமை பெறுவார் என்ற வழக்கத்தை மாற்ற முனைந்து விட்டீர். உமது ஆசைப்படியே நடக்கட்டும். பரதனே நாடாளட்டும். நாங்கள் அனைவரும் ராமர் போகும் இடத்துக்குச் செல்கிறோம். நீங்கள் ஆளப்போகும் இந்த நாட்டில் ஒரு அந்தணர் வாழமாட்டார். ஒரு நல்லவன் வசிக்க மாட்டார். நல்லவர்களும் நாணயமானவர்களும் துறந்துவிட்ட இந்த நாட்டை உங்கள் மகன் மூலம் ஆட்சி புரிவதால் என்ன பெருமையைக் காணப் போகிறீர்கள்? இப்படி ஒரு சதிகாரச் செயலை நீங்கள் செய்தும் கூட இந்த பூமி பிளந்து நாசமடையவில்லையே. என்ன விந்தை இது? மாமரத்தை வெட்டி சாய்த்துவிட்டு அதற்குப் பதிலாக ஒரு வேப்ப மரத்தை பாலூற்றி வளர்த்தால் என்ன பயன்? வேப்ப மரத்திலிருந்து தேன் ஒழுகாது என்று ஒரு பழமொழி கூறுகிறது. உங்கள் குணம் அதே போல வியப்பதற்குரியதல்ல. உங்கள் தாயார் எப்படியோ அப்படித்தான் நீங்களும் இருக்க முடியும். உங்கள் தாயாரின் குணத்தைப் பற்றி நாங்கள் அனைவரும் கேட்டு அறிந்திருக்கிறோம். இவ்வாறு பேசிய சுமந்திரர் கேகேய மன்னரின் மனைவியாகிய கைகேயியின் தாயார் பற்றிய ஒரு வரலாற்றை விவரிக்கத் தொடங்கினார். உங்கள் தந்தைக்கு ஒரு புண்ணிய சீலர் ஒரு வரத்தை அளித்திருந்தார். எல்லா பிராணிகளும் பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் அந்த வரத்தினால் உங்கள் தந்தைக்கு கிட்டியது. ஒரு நாள் அவர் படுத்திருக்கும் போது ஒரு எறும்பு பேசியதைக் கேட்டு அவர் சிரித்தார். அதைப் பார்த்து கோபம் கொண்ட உங்கள் தாயார் சந்தேகம் கொண்டு சிரித்த காரணத்தை சொல்லுமாறு கணவரை கேட்டார். நான் பெற்ற வரத்தின்படி இந்த ரகசியத்தை எல்லாம் நான் வெளியில் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அந்த வினாடியே எனக்கு மரணம் நேரிடும் என்று அவர் விளக்கினார். ஆனால் உங்கள் தாயாரோ தன் கணவரை பார்த்து சற்றும் கூச்சமில்லாமல், நீர் வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி சிரித்த காரணத்தை எனக்கு சொல்லத்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து பலவிதமாக மிரட்டினார். அவளுடைய கணவராகிய கேகேய மன்னர் வரம் அளித்த புண்ணிய சீலரையே அணுகி என்ன செய்வது என்று கேட்டார். அவர், உன் மனைவி விஷம் குடித்து சாகட்டும், கத்தியால் குத்திக் கொண்டு இறக்கட்டும், ரகசியத்தை நீ வெளியிடாதே என்று கூறினார். உங்கள் தந்தையும் இதை மனதில் கொண்டு உங்கள் தாயை கைவிட்டார். அதன் பிறகு உங்கள் தந்தையின் வாழ்க்கை சிறப்பாக அமைந்தது. இப்போது உங்கள் தாயைப் போலவே செய்யும் காரியத்தின் பெரும் தீமைகளைப் பற்றி கவலை இல்லாமல் நீங்களும் செயல்படுகிறீர்கள். பிள்ளைகள் தகப்பனை கொல்வார்கள், பெண்கள் தாயை கொல்வார்கள் என்று வழங்குகிற பழமொழி உண்மையே என்று இப்போது உணர்கிறேன். கைகேயியின் தாயார் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை விவரித்த சுமந்திரர் மேலும் சொன்னார். தந்தையை விட்டு பிரிந்து ராமர் காட்டுக்கு சென்றால் உங்களுக்கு என்றும் அழியாத அவப்பெயர் உண்டாகும். மனக்கொதிப்பை துறந்து ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு வழி செய்யுங்கள்.
இந்திரனை ஒத்த கணவருக்கு தீமை செய்யாதீர்கள். இவ்வாறு சுமந்திரர் கடுமையாக பேசியும் கூட கைகேயியின் மனம் சிறிதும் கலங்கவில்லை. வெட்கத்தாலோ பயத்தாலோ தயக்கத்தாலோ கூட அவளுடைய முகம் பாதிக்கப்படவில்லை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.